இஸ்லாமிய ஷரியாத் என்பது பூர்த்தியான ஒரு மார்க்கம். அல்லாஹ் தஆலா கிபி அறுநூத்தி முப்பத்தி இரண்டாம் ஆண்டிலேயே இந்த மார்க்கத்தை பூர்த்தி செய்து விட்டான். அல்யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வஅத்மம்து அலைக்கும் நிஅமதி வரதீது லக்குமுல் இஸ்லாம தீனா. உங்களுடைய மார்க்கத்தை இன்று நான் உங்களுக்கு பூர்த்தி செய்து விட்டேன் என்று அல்லாஹ் தஆலா ஹஜ்ஜத்துல் வதாயில் வைத்து குர்ஆனுடைய வசனத்தை இறக்குகிறார். அல்லாஹ் தஆலா இஸ்லாமிய மார்க்கத்தை பூர்த்தி செய்து விட்டான். இஸ்லாம் வேறெந்த கலாச்சாரத்தின் பக்கமோ வேற எந்த வழிமுறைகளின் பக்கமோ தேவையுடையது அல்ல. இஸ்லாம் தெளிவாக சொல்லியிருக்கிறது, ஒவ்வொரு நாளையும் நாங்கள் எப்படி கழிக்க வேண்டும், எந்த நாளை சந்தோஷமாக இருக்க வேண்டும், எந்த கலாச்சாரத்தை நாங்கள் பின்பற்ற வேண்டும், இதை இஸ்லாம் மிக தெளிவாக சொல்லி தந்திருக்கிறது. எனவே இஸ்லாம் வேற எந்த கலாச்சாரத்தின் பக்கம் தேவையுடையதாகவும் இல்லை, உண்மையான ஒரு முஸ்லிம் தேவையாகவும் மாட்டான். கண்ணியமான சகோதரர்களே, எங்களுடைய அநேகமான முஸ்லிம்கள் முஸ்லிம் அல்லாத மேற்கத்தியவர்களுடைய கலாச்சாரங்களில் அதிகமானவர்களுக்கு பழகிவிட்டார்கள். ஏராளமான கலாச்சாரங்கள், அதில் ஒன்றுதான் ஏப்ரல் ஃபூல். ஏப்ரல் ஃபூல் என்றால் என்ன? ஏப்ரலுடைய முதலாவது தினத்தில் பொய் சொல்லி இன்னொரு மனிதரை முட்டாளாக்குவது, கேவலப்படுத்துவது, அவரது மானத்தை வாங்குவது, இதுதான் ஏப்ரல் ஃபூல். எங்களுடைய முஸ்லிம்கள் இதனுடைய பின்விளைவை தெரியாமல், இது ஏன் உருவாக்கியது, யார் உருவாக்கியது, ஏன் இப்படி செய்து கொண்டிருக்கிறார்கள் என்ற அறிவு இல்லாமல் இதை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஏப்ரல் ஃபூல் என்பது எப்படி உருவானது? இதற்கு பல அறிஞர்கள் பலவிதமான கருத்துக்களை எழுதுகிறார்கள். அதில் ஒன்றுதான் சில அறிஞர்கள் சொல்கிறார்கள், ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ரோம் வாசிகள், யகூதிகள் அவரது கண்களை கட்டிவிட்டு ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அடிப்பார்கள். சொல்லுவார்கள் பரிகாசத்துக்காக வேண்டி, நாங்கள் உங்களுக்கு அடிக்கிறோம், யார் அடிக்கிறார் என்று உங்களது உங்களுடைய நுபுவத்தை பயன்படுத்தி சொல்லுங்கள் என்று பரிகாசம் செய்வார்கள். இந்த செய்தி இஞ்சில், லூக்காவுடைய இஞ்சிலில் இந்த சம்பவம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கேவலப்படுத்திய ஒரு நாள் தான் இன்று ஏப்ரல் ஃபூல் என்று அமல் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சில அறிஞர்கள் எழுதுகிறார்கள். இன்னும் சில அறிஞர்கள் ஏப்ரலுடைய முதலாவது தினம் அந்த காலத்து மக்கள் ஒரு விழா வைத்திருந்தார்கள். அந்த விழாவில் மற்ற மக்களை கேவலப்படுத்துவார்கள், தோதாக்குவார்கள், முட்டாளாக்குவார்கள். காலம் செல்ல செல்ல இன்று எங்களுடைய கலாச்சாரமாக பல ஏரியாக்களில் இருக்கிறதே, அதே போன்று ஆகிவிட்டது. இதே சில அறிஞர்களுடைய கருத்து. இன்னும் சில அறிஞர்களுடைய கருத்து, மார்ச் கடைசியில் கால மாற்றம் ஏற்படுகிறது, அதனால் அந்த காலத்தில் இருந்த மக்கள் யோசித்தார்கள், மேலிருக்கிறவன் எங்களோட விளையாடுகிறான், எங்களை முட்டாளாக்கிறான் காலத்தை மாற்றி, அதனால் நாங்களும் ஏப்ரல் முதலாவது தினத்தில் எங்களுக்கு மத்தியில் ஒருவருக்கொருவர் முட்டாளாக்கி விளையாடுவோம் என்று விளையாடினார்கள். என்ன இருந்தாலும் என்ன காரணங்கள் எழுதினாலும் APRIL FOOL என்ற அடிப்படையில் நாங்கள் எதெல்லாம் செய்கிறோமோ அதெல்லாம் ஹராம். ஹராம். ஏன் ஹராம் என்று சொல்கிறேன் என்றால், முதலாவது காரணம், முஸ்லிம் அல்லாத மக்களுக்கு நாங்கள் ஒப்பாகிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ தாவூதுடைய ஹதீஸில் சொன்னார்கள், மன் தஷப்பஹ பிகௌமின் ஃபஹுவ மின்ஹும். யார் எந்த கூட்டத்துக்கு ஒப்பாகிறாரோ அவர் அந்த கூட்டத்தை சார்ந்தவர். கண்ணியமான சகோதரர்களே, ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சிராத்துல் முஸ்தகீம் என்ற கிதாபில் எழுதுகிறார்கள், யார் அந்நிய கலாச்சாரத்தை பின்பற்றுவாரோ அவர் இஸ்லாத்தை விட்டும் கொஞ்சம் அப்புறமாகிவிட்டார். எனவே முதலாவது காரணம், முஸ்லிம் அல்லாத மக்களுக்கு நாங்கள் ஒப்பாகிறோம், இது கூடாது. இரண்டாவது, APRIL FOOL என்ற ரீதியில் நாங்கள் பொய் சொல்கிறோம். பொய்யை பற்றி இஸ்லாம் என்ன சொல்கிறது? இன்னல் கிஸ்ப ஃபுஜூர். சஹீஹ் முஸ்லிமுடைய ஹதீஸில் இன்னல் கிஸ்ப ஃபுஜூர் வ இன்னல் ஃபுஜூர யஹ்தி இலன் நார். பொய் சொல்வது பாவம், அந்த பாவம் நரகத்துக்கு கொண்டு போய் சேர்க்கும். கனிமான சகோதரர்களே, இது இரண்டாவது. மூன்றாவது, மற்ற மனிதர்களுடைய மானத்தை APRIL FOOL என்ற ரீதியில் வாங்குகிறார்கள். புகாரியுடைய ஹதீஸில் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜத்துல் வதாஇல் வைத்து சொன்னார்கள், இன்ன திமாஅக்கும் வ அம்வாலக்கும் வ அராதக்கும் அலைக்கும் ஹராம். மனிதர்களுடைய மானத்தை அல்லாஹ் தஆலா எங்களுக்கு ஹராமாக்கி வைத்திருக்கிறான். அவர்களது மானத்தை வாங்க முடியாது. கஅபத்துல்லாஹ்வை உடைப்பதை விட மற்ற மனிதர்களுடைய மானத்தை வாங்குவது, அவர்களை கேவலப்படுத்துவது, அவர்களது உள்ளத்தை உடைப்பது பெரும் பாவம். கஅபத்துல்லாஹ்வை யாராவது உடைப்பார்கள் என்றால் நாங்கள் விடுவோமா? விட மாட்டோம். சண்டை பிடிப்போம். எங்களுடைய உயிரை பணயம் வைத்தாவது கஅபத்துல்லாஹ்வை பாதுகாப்போம். ஆனால் கஅபத்துல்லாஹ்வை உடைப்பதை விட ஒரு முஸ்லிமுடைய உள்ளத்தை உடைப்பது பெரும் பாவமாக இருக்கிறது. கீபத் என்றால் என்ன? கீபத் என்றால் ஒரு மனிதன் இல்லாத சந்தர்ப்பத்தில் அவனிடம் இருக்கக்கூடிய குறையை மக்களுக்கு மத்தியில் பேசிக் கொள்வது. அந்த விஷயம் அவருக்கு தெரிய வந்தால் அவர் கவலையும் படுவார். இதுதான் கீபத். இருக்கக்கூடியதை பேசினால் தான் கீபத், இல்லாததை பேசினால் அதை இட்டு கட்டுவது. இட்டு கட்டுவது என்பது இஸ்லாத்தில் மிக பெரும் ஒரு பாவம். அதுக்கு ஸ்பெஷல் தண்டனைகள் கிடைக்கும். கனிமான சகோதரர்களே, பெரியோர்களே, அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல கேட்கிறான், அயுஹிப்பு அஹதுக்கும் அய்யகுல லஹ்ம அஹி, தனது சகோதரன் தனது மரணித்த சகோதரனுடைய மாமிசத்தை சாப்பிட விரும்புவோமா? விரும்ப மாட்டோம். கீபத், அடுத்தவர்களை பற்றி புறம் பேசுவதென்பது மற்ற மனிதர்களுடைய மாமிசத்தை சாப்பிடுவதற்கு சமம். இது இருக்கக்கூடிய குறையை பேசினால், இல்லாததை பேசினால் இதுக்கும் மேலால் எங்களுக்கு பாவம் கிடைக்கும், தண்டனைகள் கிடைக்கும். எனவே கண்ணியமான சகோதரர்களே, பெரியோர்களே, APRIL FOOL என்ற ரீதியில் நடக்கக்கூடிய இந்த ஹராபாத்கள், இந்த ஃபித்னாக்கள் அனைத்துகளை விட்டும் அல்லாஹு தாலா எங்கள் அனைவர்களையும் அல்லாஹு தாலா பாதுகாப்பானாக.